பிரித்தானியா வாழ் பெற்றோர் தமது பிள்ளைகளை மிகவும் அவதானமாக கண்காணிக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லண்டனை அண்மித்த பகுதியில் சிறுமி ஒருவரை கடத்தி சென்ற நபர் தொடர்பில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. லண்டனுக்கு அருகிலுள்ள ஸ்லாவ் பகுதியில் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுமியை 51 வயது நபர் ஒருவர் கடத்த முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணை ரீடிங் கிரவுன் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்று வர்ணித்துள்ளார். 51 வயதான சஜித் ஹுசைன் என்ற நபர் வீதியோரத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 6, 7 மற்றும் 13 வயதுடைய 3 சிறுவர்களை அணுகியுள்ளார். அங்கிருந்த சிறுவர்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்ட அவர் திடீரென 6 வயது சிறுமியை தூக்கிக் கொண்டு அங்கிருந்து நடந்து சென்றுள்ளார். சிறுமியை தனது காரின் அருகே கொண்டு சென்று கதவை திறந்து உள்ளே ஏற்ற முயன்ற போது மற்ற சிறுவர்கள் இது குறித்து பெரியவர்களிடம் முறையிட்டுள்ளனர். உடனடியாக அங்கிருந்தவர்கள் அவரை தடுத்து நிறுத்திய போது இது என் மகள் சகோதரா என்று அவர் கூச்சலிட்டுள்ளார். இந்த வழக்கு ரீடிங் கிரவுன் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹுசைன் ஏற்கனவே போதைப் பொருள் பாவனை, கத்தி வைத்திருந்தமை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் என நீண்டகால குற்ற பின்னணியை கொண்டவர். 2024இல் ஒரு கொள்ளை சம்பவத்திற்காக சிறை சென்ற அவர் பிணையில் இருக்கும் போதே இந்த குற்றத்தை செய்துள்ளார். இச்சம்பவத்தின் போது அவர் போதைப் பொருள் பாவித்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. தமக்கு கடவுளோடு தொடர்பு இருப்பதாக அவர் நம்பியதாகவும் விசித்திரமான மனப்பிரமைகளால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவரது தரப்பில் கூறப்பட்டது. நீதிபதி லூயிஸ் வெஸ்டன் கூறுகையில், 50 வயது மதிக்கத்தக்க வன்முறை பின்னணி கொண்ட ஒருவர் 3 சிறுவர்களை தொட்டு முத்தமிட்டு ஒரு சிறுமியை தூக்கி சென்றது மிகவும் பயங்கரமானது. இது சமூகத்தில் ஆழமான கவலையை ஏற்படுத்தக்கூடியது என தெரிவித்துள்ளார். ஹுசைன் கடத்தல் மற்றும் தாக்குதல் குற்றங்களை ஒப்புக்கொண்டுள்ளார். எனினும் அவருக்கு தீவிர மனநல சிகிச்சை தேவையா என்பது குறித்த மேலதிக மருத்துவ அறிக்கைகளை பெறுவதற்காக வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் 5ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.